ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மல்லிகா, இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் ஆகுது. இவங்களுக்கு இன்னும் வந்து குழந்தை பாக்கியம் கிடையாது. இப்ப இருக்கும் போதுதான் கணவர் வந்து திருமணத்துக்கு முன்னாடி நல்ல விதமா நல்ல பையனா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா தப்பான பழக்க வழக்கத்தினால வீட்டுல பிரச்சனை, மனைவிக்கு குழந்தை இல்லை, மத்தபடி ஊர்ல வந்து ஏகப்பட்ட கெட்ட பேரு. இதனால மல்லிகா வந்து ஏகப்பட்ட மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. என்னதான் கணவர் வந்து வீட்டுக்கு ஒரே புள்ள இருந்திருந்தாலும் அப்பா அம்மா சொல்ல பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்ம பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்மளுக்கும் குழந்தை வேற இல்லை, பாக்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம மல்லிகா இருந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் பக்கத்து தெருவை சேர்ந்த பிரபு, அவங்க ஒரே கல்லூரியில படிச்சவங்க, ஒரே பள்ளியில படிச்சவங்க அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி பிரபு கிட்ட பேசி தன்னுடைய கவலைகளை எல்லாத்தையும் பார்த்தோன்னா சொல்ல வந்து ஆரம்பிப்பாங்க. நம்ம பிரபுவும் சரி, அவங்களால முடிஞ்ச உதவி சின்ன சின்ன ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு பண உதவி, அப்படி இல்லை அப்படின்னா வெளியிடங்களுக்கு அழைச்சிக்கிட்டு போறது, கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போறது, இதே மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா கணவர் வந்து கொஞ்சம் கூட சந்தேகப்பட கிடையாது. ஏன் அப்படின்னா பிரபுவும் நம்ம கூட தானே படிச்சவங்க, அதனால நல்ல பையன்தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா இருக்கிறாங்க. பிரபுவை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா அவருக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல, திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நல்ல பொண்ணா அமையணும், எவ்வளவு தூரம் வெயிட் பண்ணாலும் தப்பு கிடையாது அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம பிரபு இருக்கிறாங்க. நம்ம பிரபு வந்து மல்லிகா கிட்ட நிறைய டைம் போன்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு உதவியா இருந்தாலும் கேளு அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா இருக்கிறாங்க. பிரபு சொந்தமா ஒரு மளிகை கடை வச்சுக்கிட்டு இருக்காங்க. மளிகை பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா பிரபு கடைக்கு தான் போவாங்க, பிரபு கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்ப அப்பப்பைக்கு தேவையான நேரத்துலதான் பணம் கொடுப்பாங்க. இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கும் போதுதான் ஒரு நாள் மல்லிகா வந்து பிரபு கிட்ட நேரடியா போயிட்டு புலம்ப வந்து ஆரம்பிச்சாங்க. இவரு என்னுடைய வீட்டுல இருக்க கணவர் வந்து பிரச்சனை தாங்க முடியல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை, வீட்டுல ப கடன்காரங்க நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க, என்ன பண்றது அப்படிங்கிறதே புரியல, உன்னால முடிஞ்சா என்னுடைய கணவரை வந்து மாத்த முடியுமா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்பதான் பிரபு வந்து சொல்றாங்க, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, எனக்கு தெரிஞ்சவங்க வெளிநாட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க மூலியமா நான் வந்து உங்க கணவரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. மல்லிகாவுக்கு இந்த விஷயம் கேட்ட உடனே ரொம்ப ரொம்ப பார்த்தோன்னா சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. அப்பாடா எப்படியோ ஒண்ணு நல்ல விதமா நடந்தா சந்தோஷம் தானே அப்படிங்கன்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் கணவரை கூப்பிட்டு ஒரு நாள் பேசும்போது கணவரும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்பதான் வந்து பக்கத்துல இருக்கிற நம்ம சிங்கப்பூருக்கு பாத்தீங்கன்னா ஒரு வழியா விசா எடுத்து நல்லபடியா போறாங்க. போன உடனே இடம் வந்து பார்த்தோன்னா செட் ஆனதுனால நல்ல சம்பளம், கிட்டத்தட்ட மூணு வருஷம் பார்த்தோன்னா இருக்கிற மாதிரி அக்ரிமெண்ட். போன முத மாசத்திலே பாத்தீங்கன்னா மல்லிகா கிட்ட எல்லா கெட்ட பழக்கத்தையும் மறந்துகிட்டு ரொம்ப சந்தோஷமா பழைய மாதிரி சகஜமா பேச ஆரம்பிச்சாங்க. முத மாசம் சம்பளத்தையே வந்து பார்த்தோன்னா மல்லிகாவுக்கு அனுப்ப வச்சாங்க. மல்லிகாவும் சரி அந்த பணத்தை கொண்டுட்டு போயிட்டு வாங்கின கடனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரபு கிட்ட போயிருக்கிறாங்க. பிரபுவும் சரி உங்களுடைய செலவை பாருங்க, நான் கூட பொறுமையா வாங்கிக்கிறேன் அப்படின்னு பெருந்தன்மையா சொல்லி முடிச்சிடுறாங்க. பிரபு நம்ம வெண்ணிலா நம்ம மல்லிகா மல்லிகா மேல உண்மையிலுமே ரொம்ப வந்து அக்கறை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிரபு மனசுல என்ன அப்படின்னா, எப்படியாவது மல்லிகா மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பொண்ணா அமைஞ்சா சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தோன்னா இருந்த அந்த ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்காங்க. நாட்கள் ஆக ஆக மல்லிகா வீட்டுல இருக்கிற கடன் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா முடிய வந்து ஆரம்பிக்குது. நம்ம பிரபுவோடைய கடனை முடிச்சுட்டோம் அப்படின்னா நிம்மதியா இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம கணவர்கிட்ட மல்லிகா வந்து அடிக்கடி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பிரபு கடைக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது. மல்லிகாவும் போக ஆரம்பிச்சிருக்காங்க. போன்ல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்போதைக்கு நேரடியா ஒரே கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. நாட்கள் ஓட ஓட பார்த்தீங்கன்னா நம்ம பிரபுவுக்கு ஒரு கட்டத்துல சபல புத்தி ஏற்பட வந்து ஆரம்பிச்சிருது. மல்லிகா கூட அந்யோன்யமா பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட மல்லிகா வந்து பாத்தீங்கன்னா பிரபு ரொம்ப நல்ல பையன்தான், நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் பாத்தீங்கன்னா இடம் கொடுத்துடக்கூடாது, அது மட்டும் இல்லாம அவன் வாழ வேண்டிய வாழ்க்கை இன்னும் எவ்வளவோ இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணி அவங்கள வந்து நல்வழிப்படுத்தி நம்ம மல்லிகா மூலியமாவே பாத்தீங்கன்னா நல்ல பொண்ணா பார்த்தோன்னா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணை பிரபுவுக்கு ரொம்ப பிடிச்சி போக ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து ஒரு நல்ல நாளா பார்த்து பெரியவங்க முன்னாடி பார்த்தோன்னா திருமணம் பண்ணி வைக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மல்லிகாவை பொறுத்தளவுக்கு எப்படியாவது நம்ம வாழ்க்கையில பிரபு வந்து வந்துட்டு வந்திருக்கிறான், அவன் வந்து நம்மளுக்கு அவ்வளவு கூட நல்லது பண்ணிருக்கிறான், நம்ம கணவரை திருத்திருக்கிறான், மாசம் ஆனா நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில பிரபு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஒரு சில விஷயம் பண்ணுனா பண்ணுனதுனால அவன் வந்து கெட்டவன் கிடையாது, மற்றபடி ரொம்ப நல்ல பையன்தான் அப்படின்னு புரிய வச்சு பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. இருந்திருந்தாலும் பிரபுவும் சரி மனைவி ஒரு பக்கம் இருந்தாலும் மல்லிகாவை கடையை வேலையை விட்டு பார்த்தீங்கன்னா போக சொல்ல கிடையாது. ஏன்னா மனைவி வீட்டுல இருந்திருந்தாலும் மல்லிகா மூலியமா நம்மளுக்கும் இன்கம் அதிகமா வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மளிகை கடையில அவங்க வந்து ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு நிறைய கான்ட்ராக்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இதன் மூலியமா நல்ல இன்கம் வருது. எல்லாம் ரெண்டு பேர்த்து குடும்பமும் சேர்த்து நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. வெளிநாட்டுல இருந்து வந்த கணவன் வந்து பார்த்து மல்லிகாவும் கணவரும் சரி நம்ம பிரபு கடை பக்கத்திலே ஒரு காய்கறி கடை போற வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ரெண்டு குடும்பமுமே சரி இப்போதைக்கு நல்லா வந்து வாழ வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்குது.